என் அனுபவம் தான் அது. ஆக்சுவலி மனம் பொய் சொல்லும். மனம் நிறைய பொய் சொல்லும். இந்த மனம் பொய் சொல்லுதுன்னு கவனிக்கிறதுக்கு உனக்கு அறிவு வேணும். ஆனா இந்த கற்பனை பாத்திரம் உன்னை இதை பொய்யை நம்ப வைக்கும், மெய்யை உனக்கு உடைக்கும். அறிவை சொல்றதை கேட்க கூடாது. இதுக்கு சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸா வருவாங்க மோகம், காமம், மாயை. இவங்களும் ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ்னா அந்த மோகம் வந்துச்சுன்னா உன் அறிவை செயல்பட விடாம தடுத்துரும். காமம் வந்துச்சுன்னா சொல்லவே தேவையில்லை, அவரை எதிர்க்கிறதுக்கு யாருக்கும் பலம் இல்லை, எல்லாம் புஷ்கு. அது சொல்றதுதான் உலகம், அது சொல்றதுதான் நியாயம், அது சொல்றதுதான் தர்மம், அது சொல்றதுதான் சரி. கேட்டா இது தேவை. தேவைக்கு ஆசைக்கும் ரொம்ப தூரம் இல்லை, ரொம்ப குறுகிய இடைவெளி தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். தேவை.